நானும் என் பொண்ணுக்கு வந்து பிரசவம் ஒரு வாரம் தான் இருக்குது டைமு. இருந்தாலும் இந்த ரிதன்யாக்கோசரம் வந்தேன். ஏன் என்ன காரணம்னா, இங்க இருக்கிற அத்தனை பேருமே பெண் குழந்தை பெற்றிருக்கிறாங்க. யாருமே வந்து புள்ள இல்லாமல் இல்லை. ஏன் ஸ்டாலின் அவர்களுக்கே பெண் குழந்தை, கனிமொழி ஒரு பெண் தான், ஜெயலலிதாமா ஒரு நாட்டைவே ஆண்டுட்டு இருந்தது. ஏன் இந்திரா காந்தி அம்மையார் ஒரு நாட்டைவே ஆண்டுட்டு இருந்தாங்க. ஏன் வந்து ஒரு பெண் குழந்தைக்கு இப்படி நடக்குது? குழந்தை செத்து பத்து நாள் ஆகுது இல்ல, ஏன் இன்னும் நடவடிக்கை எடுக்காம இருக்கிறாங்க? இதோட ஸ்டாப் பண்ணோன்னு. இனி வந்து அடுத்த குழந்தைக்கு இந்த பிரச்சனை வரக்கூடாது. இங்க இருக்க சுத்தி இருக்கிற அத்தனை காவல்துறை அதிகாரி அத்தனை பேத்துக்குமே நான் சொல்றேன், எல்லாத்துக்குமே பிள்ளை இருக்குது, பெண் குழந்தை இருக்குது, எல்லாத்துக்குமே இருக்குது. எல்லாமே சிந்திக்கா. இந்த பிரச்சனை வந்து இதோட ஸ்டாப் பண்ணோன்னு, இனி இது வந்து வரக்கூடாது அப்படின்னு முதலமைச்சர் அவர்களை இங்க இருக்கிற அத்தனை பேர்த்தினுடைய சார்புல அவரை நான் வந்து ரொம்ப தாழ்மையா கேட்டுக்கிறேன். உங்க கவனத்துக்கு இதுக்கு வந்ததோ வரலையோ அது தெரியல, நீங்க பாருங்க, செல் எடுத்து பாருங்க, மக்கள் பிரச்சனை பாருங்க. ஏன் இந்த குழந்தை ஒரு பெண் குழந்தையா முன்னிறுத்தி எந்த பிரச்சனையானாலும் ஒரு குழந்தைய ஒரு பொட்டை பிள்ளைய கூப்பிட்டு அவங்க கையில கொடுக்குறாங்க. அப்படி ஒரு புனிதமா இருக்கிற நம்ம தமிழ்நாட்டுல ஏன் வந்து பெண் குழந்தை செத்து பத்து நாள் ஆகுது? அந்த புள்ள எத்தனை கனவுகளோட அந்த வீட்டுக்கு போயிருப்பா, எத்தனை ஆசைகளோட போயிருப்பா புள்ள. அந்த புள்ள சாகர மாதிரி இருக்கிற முகம் அது, எப்பேற்பட்ட முகம் அது. அந்த தாய் தகப்பனுக்கு என்ன வழி இருக்கு? நான் இருக்கிறேன்னு யாரு வேணாலும் அந்த தாய் தகப்பனுக்கு தகுதின்னு சொல்லலாம். ஆனா அது இழந்துட்டு நிக்கிறவங்களுக்கு தான் அதனுடைய வலி என்ன, வேதனை என்னன்னு தெரியும். அதனால இன்னைக்கு வந்து மௌன அஞ்சலி செலுத்திட்டு டாடா பாய் பாய்ன்னு சொல்லிட்டு போவே கூடாது. நாளைக்கு என்ன அவங்களுக்கு என்ன தீர்ப்பு? நேத்து கூட அவர் வந்திருந்தாரு. யாருங்க அவரு? தேவாரம் அவர் பொன்மாணிக்கவேல் வந்தாரு. இன்னும் நிறைய வானதி சீனிவாசன் அவர்கள் நிச்சயமா வரணும். அவர் வந்து நம்ம தொகுதிக்கு சேர்ந்தவங்க, அவைய ஒரு பெண் தான் வரோன்னு. கனிமொழி அவர்கள் நிச்சயமா வரணும், வந்து இவங்களுக்கு நீதி கிடைக்கணும். நீதி வந்து நிச்சயமா கிடைக்கும். நீதி சாகவே கூடாது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.